அவை நிறைந்த அனைவருக்கும் எனது அன்பான வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆஹ் இன்னைக்கு பொழுது விடிஞ்சது வந்து நம்ம எல்லாருக்குமே ஒரு நல்ல துவக்கம் ஆரம்பமாக ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆனால் திடீர்னு வந்து என்னைய மேலே பேசுங்க அப்படின்னு சொன்ன உடனே எனக்கு என்ன பேசுன்னு தெரியல. இருந்தாலும் எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன். ஒரு சில நேரங்களில் நமக்கான நல்லது நடக்கலை அப்படின்னு சொல்லும்போது நம்ம வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி வருத்தப்பட்டுட்டு இருப்போம். இப்போ தேனியில் வந்து சார் அவங்க வந்து எனக்கு ப்ரோக்ராம் வச்சுட்டு அங்கே வந்து எனக்கு பரிசளிப்பு விழான்னு சொல்லும்போது ஆஹ் ஒரு சில குடும்ப சூழ்நிலைகள் என்னால் வர முடியாமல் போயிடுச்சு. ஆஹ் அந்நேரம் ரொம்ப வருத்தப்பட்டேன், இப்படி நம்மளால் கலந்துக்க முடியலையே, சென்னை வரைக்கும் கூட நம்ம போய் பரிசு வாங்கியிருக்கோம், ஆனால் இங்கே வாங்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதை அதுக்கு அடுத்து ஒரு நல்ல நிகழ்வாக இங்கேயே தூத்துக்குடியிலேயே ஆரம்பிச்சிருக்காங்க அப்படிங்கும்போது ரொம்ப நிறைவாக சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா நம்ம அடுத்து ரெகுலராக நான் இப்போ தொடுவானம் ஆஹ் இது எப்படி வரணும் அதை மாதிரி இதுக்கும் இனிமேல் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது அடுத்தடுத்து கண்டினியூஸாக தொடர்ந்து நடந்துட்டு இருக்கணும், எந்த மாற்றமும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் வாழ்த்தி வணங்குகிறேன். நன்றி.